தேவராஜன் அந்த இரவு முழுக்க ஆபீஸில் இருந்தார். கோகிலா கொண்டு வந்ததை சாப்பிடவும் இல்லை. அதிகாலை 3 மணிக்கு உறங்கினவர் கதவை தட்டும் ஓசையும் இடைவிடாது ஒலிக்கும் போனுமாக இருக்க கண் விழித்த போது காலை 10. கம்பெனியே அவர் அரைவாசலில் கூட அம்மா கோகிலா வந்துவிட அனன்யாவும் வந்துவிட்டாள். தோற்றதால் அவர் தப்பான முடிவுக்கு போய்விட்டாரோ என எல்லாரும் நினைக்க தேவராஜன் கதவை திறந்தார். அனன்யா மட்டும் உள்ளே வந்து கதவை சாத்தினார். என்னாச்சு உங்களுக்கு? விஷயம் வெளியில பரவின காரணமா நீங்க தற்கொலை முயற்சின்னு வெளியில செய்தி பரவ தொடங்கியாச்சு. நீ எங்க போனே? இங்க வேண்டாம், வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வாங்க. இருவரும் உடனே வெளியே வந்து காரில் ஏற ஒரு சேனல் கேமரா அவர்களை விரட்டியது. வீட்டுக்கு வந்து அவர்களை கூச்சல் போட்டு வெளியேற்றினார். உள்ளே வந்து அவரை உட்கார வைத்தாள். அந்த சாமி வேலு பிடிபட்டானாம். முதலிடத்தை நாம இழந்து இன்னைக்கு அவமானப்பட்டு நிற்கிற காரணம் அவன்தான். இல்லை, லாவண்யா தான் காரணம். அவ அடுத்த கட்ட யுத்தத்தை தொடங்கியாச்சு. சாமிவேலுவை போலீஸ் தேடுது. அவன் பிடிபட்டா நம்ம ஊழல்கள் பலதும் வெளியே வரும். நம்ம கூலிப்படையை அனுப்பியிருக்கேன். அவனை போட சொல்லி அவன் உயிரோடு இருக்கக்கூடாது. கோகிலா வேகமாக வந்தாள். உன் கொலை வெறி அடங்காதாடி. பிசினஸ்ல முதலிடத்தை பிடிக்க நீ உயிர் பலிகளை தொடங்கினதும் என் பிள்ளை ரவி தடுத்தான். நீ அவனை அசிங்கப்படுத்தின. பண மோகத்துல பதவி வெறியில இவர் உன்னை ஆதரிச்சார். உன் புருஷன் ஊரை விட்டே போயிட்டான். எதிர்த்த யாரையும் நீ விட்டு வைக்கல. பிரபு கதையை முடிச்ச. இப்ப சாமி வேலுவா பதில் தர வந்துட்டா பார்த்தியா லாவண்யா? இந்த அம்மாவே வச்சுட்டு பேசுறது ஆபத்துன்னு புரியுதா? இன்னைக்கு காலையில என்ன நடந்திருக்கு தெரியுமா? ஜெயிச்ச சந்தோஷத்துல லாவண்யாவை தலையில தூக்கி வச்சு ஆடுறான் லோட்டஸ் பாலையா. இந்த வீடியோவை பாருங்க. தன் ஐபோனை திறந்தாள் அனன்யா. கெஸ்ட் பங்களாவில் பால் காய்ச்சும் காட்சி. பிரம்மாண்டமான பிரவீன் படத்திறப்பு. அதில் கலந்து வாழ்த்தும் பாலையா மற்றும் லோட்டஸ் கம்பெனி அதிகாரிகள். தேவராஜனுக்கு பற்றி எறிய கோகிலா முகத்தில் புன்னகை. பாலையா ராம்கிக்கு அடுத்த இடத்துல லாவண்யா இப்ப வந்தாச்சு. ராம்கி ராத்திரி சென்னை திரும்புறான். நம்ம கிட்ட உள்ள 2 பெரிய கம்பெனிகள் பார்வை அந்த பக்கம் திரும்புது. அடுத்த அடிக்கு உடம்பை மனசை தயாரா வைங்க. அவர் ஏண்டி தயாராகணும்? இதுக்கெல்லாம் காரணம் நீ. உன் தப்பான முடிவுகள் தான் அவரோட அவமானங்களுக்கு காரணம். நீ நிறுத்த மாட்டியா? மாமனாரை உள்ளே இழுத்து கொண்டு போனாள். கதவை சாத்தி சரக்கை எடுத்து கலந்து அவரிடம் நீட்டினாள். வேண்டாம் அனன்யா, எனக்கு பயமா இருக்கு. மனசு ரொம்ப குழம்பி கிடக்கு, முடியல. இதை சாப்பிட்டா ஒரு ரிலாக்ஷன் கிடைக்கும், பிடிங்க. மற்ற வர்த்தகங்களும் கைவிட்டு போன நான் தாங்க மாட்டேன் அனன்யா. இப்பவே ஒரே நாள நிறைய அசிங்கப்பட்டாச்சு. மேலும் அவமானங்களை தாங்க சக்தி இல்லை. நான் பார்த்துக்கிறேன், குடிச்சிட்டு படுங்க, சரியாகும். கட்டாயப்படுத்தி குடிக்க வைத்தாள். அதே நேரம் வெளியே கோகிலா பரிதவித்தாள். அவரை போதையில் சிக்க வைத்து மட்டையாக்குவாள் என்பது கோகிலாவுக்கு தெரியும். மனைவியை தாண்டி மருமகள் பிடிக்குள் அவர் போய் பல மாதங்கள் ஆகிவிட்டது. கோகிலா பக்கம் நிற்க யாருமில்லை. லாவண்யாவும் இந்த பாவி நிச்சயமாக விட்டு வைக்கப் போவதில்லை. நினைக்க போதே நெஞ்சே நடுங்கியது. அரை மணி கழித்து அனன்யா வெளியே வந்தாள். அவர் மூக்கு முட்டை குடிக்க வைக்கப்பட்டு மல்லாந்திருந்தார். அனன்யா வாசலை கடந்து போன் பேசிக்கொண்டே காரில் ஏறினாள். அவள் பேசியது காதில் விழுந்தது. சாமிவேலு இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சா? உடனே போட்டுருங்க. கோகிலாவின் படபடப்பு அதிகமானது.
அன்று மதியம் கம்பெனிக்கு வந்தாள் லாவண்யா. சேர்மன் பாலையா இருந்தார். அவரிடம் ஒரு பட்டியலை தந்தாள். இதில் அங்கே வேலை பார்க்கும் அதிகாரிகள் 3 பேர், கடைநிலை ஊழியர்கள் இருவர் என 5 பேரின் விவரங்கள். இந்த லிஸ்ட் எதுக்கு லாவண்யா? கமிஷனருக்கு தகவல் தந்து இவங்க 5 பேரையும் போலீஸ் கண்காணிக்கணும், தேவைன்னா கைது செய்யணும். இவங்க சாமிவேலோட ஆட்கள். தகவல் வருது, சாமிவேலுவை கொல்ல அனன்யா கூலிப்படையை அனுப்பியாச்சு. அவன் சாகக்கூடாது அனன்யா, அது நம்ம கையில இல்லை. அவன் மாட்டினா நமக்கு லாபம். அதுக்கும் நான் ஏற்பாடுகளை செஞ்சேன். உன்னால எப்படி இத்தனை புத்திசாலித்தனமா செயல்பட முடியுது? நானும் ஒரு வருஷத்துக்கு முன்னாலே எங்க அம்மா மடியில தலை வச்சு கேட்டதையெல்லாம் அடைஞ்ச காரணமா வாழ்க்கையே சொர்க்கம்னு நம்பி ஆனந்த பயமா இருந்தேன். பிரபு அண்ணனோட சாவும் பின்னணியில இருந்த சதியும் தான் என் கண்களை திறந்தது, என்னை வெளியில கொண்டு வந்தது. அப்புறமா நிறைய கிரவுண்ட் ஒர்க் பண்ணினேன். உடனே மேற்படி ஆட்களின் தகவல்களை அவர்களுக்கு புகைப்படத்துடன் கமிஷனருக்கு அனுப்பினார் பாலையா. அதற்குள் வேறு எண்ணிலிருந்து வந்த 5 பேருக்கும் லாவண்யா அனுப்பிய செய்தி. சாமிவேலு எந்த நேரமும் வீனஸ் கூலிப்படையால் கொல்லப்படலாம். உதவின உங்க கழுத்துக்கு கத்தி வருது, எச்சரிக்கை. அவர்கள் மிரண்டார்கள். சார், ராம்கி வந்ததும் அடுத்த கட்ட வியாபாரத்தை நீங்க தொடங்குங்க. வீனஸோட பல வருஷங்களா டைப்ல இருந்த 2 கம்பெனிகளோட பார்வை நம்ம பக்கம் திரும்புது. கண்டிப்பா நமக்கு வரும். வீனஸ் ஷேர் செய்த தொடங்கியாச்சு. அனன்யா சில மீட்பு வேலைகளை தொடங்கியாச்சு. நாளைக்கு புதுசா நிறைய அப்டேட்கள் வரும் சார், பாருங்க. அவருக்கு ஆச்சரியங்களை அள்ளி தெளித்து கொண்டிருந்தாள் லாவண்யா. அதே நேரம் அனன்யா அனுப்பிய கூலிப்படை சாமிவேலு இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விட்டது. கொலைவெறியுடன் சாமிவேலுவை அது நெருங்க சாமிவேலுக்கு யமன் ஏறத்தாழ பாசக்கயிற்றை வீச அந்த அதிசயம் நிகழ்ந்தது. சாமிவேலு ஒரு இடத்தில் தலைமறைவாக இருந்தான். பிரச்சனை வெடித்து பெரிய வர்த்தகம் கைமாறிய நொடியில் பாலையா போலீசில் சகலத்துக்கும் காரணம் சாமிவேலு என புகார் தர, சாமிவேலு மாட்டினால் ஆபத்து என அனன்யா அவன் போனில் அழைத்து ஒரு தலைமறைவான இடத்துக்கு அவனை பேக் செய்தாள். போலீஸ் வேகமாக விஸ்தாரமாக தன் வலையை விரிக்க எந்த நேரமும் சாமிவேலு மாட்டலாம் என தெரிய அனன்யாவை கூலிப்படையை அனுப்பிவிட்டாள் சாமிவேலுவை கொல்ல. அவர்கள் நெருங்கிவிட்ட தகவல் தெரிந்து சாமிவேலு பதறிவிட்டான். அவன் வீனஸ் கம்பெனியின் கைகூலி அல்ல, தனிப்பட்ட முறையில் அனன்யாவின் ரகசிய ஏஜென்ட். தேவராஜன் அறியாமல் சாமிவேலுவை வைத்து பல காரியங்களை செய்து கொண்டிருந்தான். அனன்யா ஒரு அண்டர் கிரவுண்ட் அரசாங்கமே நடத்தி கொண்டிருந்தாள். அதில் தேவராஜனுக்கே உடன்பாடு இல்லை. அந்த அளவுக்கு மோசமா கொலை பாதகங்களை நாம செய்யணுமா அனன்யா? மாமா, அப்படி செஞ்ச காரணமாக தான் முதலிடத்தை நம்மால் தக்க வச்சுக்க முடியுது. வர்த்தகம் அரசியல் ரெண்டுலையும் நம்ம தொடர்ந்து ஜெயிக்கணும்னா மனசாட்சியை முதல்ல கலட்டி வைக்கணும். பாவ புண்ணியம் பார்க்கக்கூடாது. நடுவில் சில நல்லவங்க பலியாகலாம். மகாபாரதத்தில் அபிமன்யு மாட்டின மாதிரி அதை பெருசுபடுத்தாம கடந்து போயிட்டே இருக்கணும். அவருக்கும் முதலிடம் என்ற வெறி உள்ளே இருந்ததால் தட்டி கேட்காமல் அவளை அனுமதித்து விட்டார். அது எங்கேயோ போய்விட்டது. அவரை பல சமயம் அதிகமாக போதைக்குள்ளாக்கி தானே செயல்படத் தொடங்கினாள் அனன்யா. அவளது தப்புக்களை கணவன் ரவி சுட்டிக்காட்டியதால் அப்பா பிள்ளையை மோதவிட்டு பிரச்சனையை பெரிதாக்கி அவனை தன் புருஷன் என்று பாராமல் வெளியேற்றினாள். அவன் மேல் தேவராஜனுக்கு வெறுப்பை உண்டாக்கினாள். இதை குடும்ப யுத்தமாக்கினாள். அம்மா கோகிலா நொந்து போனாள். மருமகள் சொல்வது வேதம் என மகனை கழுத்தை பிடித்து அப்பாவை தள்ளும் கொடுமை இங்கே நடந்தது.
இதோ அவளது கைக்கூலி சாமிவேலுவை அனன்யாவின் அடியாட்கள் நெருங்கிவிட்டார்கள். சாமிவேலுவை காப்பாற்ற ரவி உள்ளே வந்து விட்டான். அந்த அடியாட்கள் ஸ்தம்பித்தார்கள். சின்ன முதலாளி, இதை பாருங்க, இத்தனை நாள் அனன்யாவோட வலது கையா விசுவாசியா இருந்த இந்த சாமிவேலுவை கொல்ல உங்களை அனுப்பியிருக்கா அனன்யா. நாளைக்கு உங்களுக்கும் இதே கதிதான். கட்டின புருஷன் எனக்கே இந்த கதினா சாமிவேலுவும் நீங்களும் யாரு? போயிடுங்க, நீங்க தப்பிக்கிற வழியை பாருங்க. அவர்கள் புரிந்து கொண்டு அதிர்ச்சியுடன் விலக சாமிவேலு பக்கம் திரும்பினான் ரவி. இதை பாரு, நேத்து வரைக்கும் நீ அனன்யாவோட வலதுகை. உன்னை தந்திரமா 3 வருஷங்களுக்கு முன்னால பாலையா கிட்ட வேலைக்கு சேர்த்து அவரோட நம்பிக்கைக்கு உன்னை பத்திரமாக்க வச்சு லோட்டஸ் கம்பெனியோட ஒவ்வொரு அசைவையும் அனன்யாவுக்கு நீ தெரிவித்த காரணமா அனன்யா வீனஸ் முதலிடத் தொடர்ந்து நிறுத்த முடிஞ்சது. ஒரே நாள உன் தோலை உரிச்சிட்டா லாவண்யா. முதலிடம் நழுவி பெரிய வர்த்தகம் கைவிட்டு போனதும் உன்னை தலைமறைவாக இருக்க சொல்லி கொல்லவும் கூலிப்படையை அனுப்புறா அனன்யா. நான் வரலைனா நீ செத்திருப்ப. போலீஸ் என்னை வலவீசி தேடுது. மாட்டினா நான் ஆயுசுக்கும் வெளியில வர முடியாது. எப்படியும் நீ சட்டத்தை தாண்டி வெளியில வர முடியாது. அப்ரூவரா மாறினா உன் உயிருக்கு உத்தரவாதம் கிடைக்கும். இல்லைனா இன்னைக்கும் நேர்ந்த ஆபத்து தான் உனக்கு வரும். உனக்கு இப்போ நான் புகலிடம் தரேன். தேவைப்பட நேரத்துல நீ போலீஸ் சரணடையலாம். சாமிவேலு பேசவில்லை. நீ செஞ்ச துரோகங்கள் பட்டியல் போட்டு நான் வச்சிருக்கேன். அதை ஆதாரங்களோட நீ ஒப்புக்கிற நேரம் வந்தாச்சு. இது நடக்கும் நேரம் அங்கே ராம்கி வந்துவிட்டான். சேர்மன் பாலையா லாவண்யாவை தன் மகன் ராம்கிக்கு அபிஷியல் அறிமுகம் செய்ய ராம்கி சந்தோஷமாக கை குலுக்கினான். நானே உங்ககிட்ட இத்தனை நாளே எதிர்பார்க்கல. முதல்ல ஒரு சந்தேகத்தோட எச்சரிக்கையா உங்களை நம்பாம தான் வேலைக்கு சேர்த்தேன். ஆனா முதல் நாளே சகலத்தையும் தலைகீழா புரட்டி போட்டு எங்களை முதல் இடத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க. சாமிவேலுன்னு ஒருத்தனை அளவுக்கு அதிகமாக நம்பி நானும் அப்பாவும் இத்தனை நாள் முட்டாளா இருந்திருக்கோம். அவன் தான் கருப்பு ஆடுன்னு நிரூபிச்சு கதையை நீங்க மாத்திட்டீங்க. உங்களுக்கு நாங்க கடமைப்பட்டிருக்கோம் சார். அவங்களோட பலமா தூணா இருக்கிற 2 பெரிய முதலீட்டாளர்கள் இப்ப நம்ம பக்கம் பார்வையை திருப்புறாங்க. நீங்க பேசிட்டு அவங்க கிட்ட நீங்களும் வாங்க லாவண்யா. நான் எதுக்கு சார், நீங்களும் சேர்மனும் போங்க. பாலையா குறுக்கிட்டார். இல்லைம்மா, நீ நிச்சயமா எங்க கூட இருக்கணும். உன்னாலனா நாங்க உச்சிக்கு வந்திருக்கிறது இன்னைக்கு உலகத்துக்கே தெரியும். நீ வந்தா அந்த முதலீட்டாளர்கள் சுலபமா நமக்கு வசப்படுவாங்க. ராம்கி அந்த சந்திப்புக்கு உடனே ஏற்பாடு செய். சரிப்பா, நான் அவங்க கிட்ட முன் பதிவு வாங்குறேன். லாவண்யா நம்ம கெஸ்ட் பங்களாவுக்கு குடித்தனம் வந்தாச்சு ராம்கி. கூடவே தன் குடும்பமா அவன் நினைக்கிற பிரபுவோட குடும்பம் 4 அடுக்கு பாதுகாப்பை நான் தந்தாச்சு. உங்களுக்கு ஏன் பிரபு குடும்பத்துக்கு இத்தனை பாசம்? இது நான் காட்டுற பாசம் இல்லை சார், செய்கிற பரிகாரம். புரியலையா லாவண்யா? கூடின சீக்கிரம் உங்களை எல்லாத்துக்கும் வர்த்தக உலகத்துக்கும் புரியும் சார். சாமிவேலுவை நம்பின மாதிரி இனி யாரையும் நம்பாதீங்க. என்னைக்கும் முதலிடத்துக்கு வந்திருக்க வேண்டியவங்க நீங்க. வந்த முதல் நாள் வைத்த கண் வாங்காமல் அவளை பார்த்தான் ராம்கி. அவள் அழகை ரகசியமாக ரசித்தான். அவளது புத்திசாலித்தனம் கண்டு மிரண்டான். இதையெல்லாம் பாலையாவும் கவனித்தார். அவர் மனதில் வேறொரு கணக்கு ஆரம்பமானது. பிரபு குடும்பம் ஒரு மாதிரி எதையும் நம்ப முடியாமல் ஆச்சரியத்தில் மூழ்கியிருந்தது. 2 நாட்கள் முன்பு வரை அடுத்த வேளை உணவுக்கு போராடும் நிலையில் இருந்தவர்களை அந்த ஒரு நள்ளிரவு வேறு உலகத்துக்கு கொண்டு வந்து விட்டது. இந்த பங்களா வாசம், இங்கிருந்த நவீன வசதிகள், சகல வேலைக்கும் ஆட்கள், அவர்கள் காட்டும் மரியாதை, நேர நேரத்துக்கு சுவையான உணவு என பிரமிப்பு அதிகமாகி கொண்டே போனது. காதம்பரி தவிர மற்ற அனைவரும் ஆனந்தமாகத்தான் இருந்தார்கள். குழந்தை குதூகலமாக இருந்தது. நீரஜாவுக்கும் தனியறை, விலை உயர்ந்த மடிக்கணினி என படிக்க சகல வசதிகளும், அத்தை மாமாவுக்கு காற்றோட்டமான தனியறை, கேட்டு உணவு தரும் பணியாட்கள், சேர்மன் பாலையாவின் உத்தரவு. ஆனால் காதம்பரி முகத்தில் சிரிப்பில்லை. அப்பா அதை கவனித்து விட்டார். நீ இன்னமும் லாவண்யாவை நம்பலையா காதம்பரி? ஐயோ நம்பாம இல்லை மாமா, அவ நமக்கு நல்லதே செய்யத்தான் வந்திருக்கான்னு எனக்கு நிச்சயமா புரியுது. அதுல சந்தேகமா எனக்கு இல்லை. ஆனா அவ யாரு, எதுக்காக ஒரு நடுராத்திரியில நாடகமாடி நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கா? அவ தான் சொல்லிட்டாளேமா, பிரபுவுக்கு இழைக்கப்பட்ட துரோகத்துக்கும் அந்த அகால மரணத்துக்கும் காரணம் தேடி பிரபு நிரபராதி, அவன் உயிரை பறிச்ச சதியை வெளிச்சத்துக்கு கொண்டு வர நம்ம கிட்ட வந்தா சொல்லிட்டாளே. இல்லைனா நம்ம எதுக்குமா அவ இங்க கொண்டு வந்து உட்கார வைக்கணும்? சரி மாமா, எல்லாம் சரி. லாவண்யா நமக்கு கிடைச்ச வரம்னு எனக்கும் புரியுது. ஆனா யார் இந்த லாவண்யா? நம்ம மேல எதுக்கு இத்தனை அன்புன்னு தெரியாம வரைக்கும் இந்த பங்களா வாழ்க்கையில என்னால ஜீரணிக்க முடியல. அதையும் தாண்டி பயமா இருக்கு எனக்கு. என்ன பயமா? அந்த சேர்மன் நம்ம குடும்பத்துக்கு பெரிய பாதுகாப்பு தந்திருக்காராம. அவரும் பெரிய மனுஷன் தானே மாமா. அந்த வீனஸ் குரூப்பை ஒரே நாள்ல தோற்க வச்சிருக்கா லாவண்யா. அவங்களோட சரிவை உலகமே பேசுது. அந்த அனன்யா வெறி பிடிச்சவங்கிறது நமக்கு தெரியும். உங்க பிள்ளைக்கு துரோகி பட்டம் கட்டி அவர் சாவுக்கு காரணமானவ இந்த அனன்யா தான். தோத்து போன அவ அதுக்கு காரணமா லாவண்யாவை அவ பாதுகாப்புல உள்ள நம்ம குடும்பத்தை சும்மா விடுவாளா? இதை பாருமா, இப்ப நம்ம யாரும் இல்லாத அனாதைகள் இல்லை. லாவண்யா நம்மை ரட்சிக்க வந்த தேவதை. நம்ம மேல ஒரு தூசி படக்கூட விட மாட்டான். நீ தைரியமா இரு. எல்லாம் புரிந்தாலும் காதம்பரி மனதில் கனமான கவலை இருந்தது. பிரம்மாண்டமான பிரபு படத்தின் முன்பு வந்து உட்கார்ந்து விட்டாள். அந்த பெரிய படத்தை கண் காட்டாமல் பார்த்தாள். என்ன பார்க்கற? இந்த சின்ன வீட்டில் எத்தனை நாள் கஷ்டப்படுறது? நமக்கு இன்னும் ஒரு பெரிய வீடா வாடகைக்கு எடுத்து போக வசதி இல்லையான்னு யோசிக்கிறியா? இல்லைப்பா, அப்படியெல்லாம் எனக்கு பேராசை இல்லை. இந்த வீடு தான் நமக்கு மாளிகை. உண்மையா நேர்மையா கம்பெனிக்கு விசுவாச ஊழியனா இருக்கிறதுல ஒரு ஆத்ம திருப்தி இருக்கே, அதை விட பெருசு என்ன இருக்கு காதம்பரி? சட்டென கலைந்தாள். அத்தனை விசுவாசமா நீங்க இருந்தும் அந்த பாவிகள் உங்களுக்கு துரோகி பட்டம் சுமத்தி உங்க உயிரையும் பறிச்சுட்டாங்களே. ஆனா இப்ப லாவண்யா வந்திருக்கா நியாயம் கேட்க. ரெண்டே நாளா உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்களை வீழ்த்தி எங்க வாழ்வாதாரத்தை திசை திருப்பி இருக்கா. இதெல்லாம் கனவா இல்லை நிஜமானு எனக்கு புரியல. நாளைய விடியல் என்ன அதிசயத்தை கொண்டு வரணும்னு புரியலை. எனக்கு சந்தோஷப்படுறதா இல்லை பயப்படுறதான்னு தெரியல. லாவண்யாவுக்கு நீங்க தான் பக்கபலமா இருக்கணும். கண்கள் கலங்க நின்றாள் காதம்பரி. லாவண்யா காரில் பாலையா ராம்கியுடன் அந்த முதலீட்டாளர்களை சந்திக்க பயணப்பட்டு கொண்டிருந்தாள். அந்த நேரம் ஃபோன் வந்தது. எடுத்தாள். நான் முக்கியமான ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காக சேர்மன் கூட போயிட்டு இருக்கேன். அது முடிஞ்சதும் பேசட்டுமா? நீ எதுவும் பேச வேண்டாம், நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கோ. நீ எதுக்காக போறேன்னு எனக்கு தெரியும். அவங்க வீனஸ் முதலீட்டாளர்கள் உங்க பக்கம் திரும்பி இருக்காங்க. இந்த விவரம் தெரிஞ்சு அனன்யா கொலை வெறியில இருக்கா. அதை பாலையாவுக்கு தெரிவிச்சு நீங்க சந்திக்கிற லீமெடியன் ஹோட்டலை மாற்றுங்க, இல்லைனா ஆபத்து காத்திருக்கு. இன்னைக்கு மீட்டிங் கேன்சல்னு அவங்கள விட்டு சொல்ல வச்சு அனன்யாவை ஏமாத்துங்க. நான் சொல்றதை கவனமா கேட்டு பாலையாவுக்கு விவரம் சொல்லு. எதிர்முனை சொல்ல சொல்ல லாவண்யா கவனமாக கேட்டாள். அதை அப்படியே சேர்மனிடம் ஒப்பித்தாள். அவர் அதிர்ந்து போனார். ராம்கி ஆவேசமாகி, இப்பவே ஊடகத்தை கூப்பிட்டு அவ தோலை உரிக்கட்டுமா? நமக்கும் படைபலம் உண்டு. எதுக்காக அனன்யாவை பயப்படணும்? உணர்ச்சி வசப்படாதீங்க சார். இங்கே ஆத்திரப்பட்டா நஷ்டம் நமக்குத்தான். அவ கொலை முயற்சி தெரிஞ்சா அவ இன்வெஸ்டர்ஸ் பயந்து யாருக்கும் பிஸ்னஸ் தர ஒதுக்குவாங்க. அது நமக்குத்தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாம செக் வைக்கும். பதுங்குறது பாயத்தான். ராம்கி ஆத்திரப்படாம லாவண்யா சொல்றதை மட்டும் கேளு. இப்ப வீரத்தை விட விவேகம் முக்கியம். நீ சொல்லுமா? அவள் தேவையான உத்தரவுகளை பிறப்பித்தாள். உடனே சேர்மன் அந்த முதலீட்டாளர்களை தொடர்பு கொண்டு விவரத்தை சொல்லி தன் அலுவலக கிளை ஒன்றுக்கு அவர்களை வரும்படி சொல்லி முடியுமா என கேட்க அவர்கள் நிச்சயமாக முடியும் என்றார்கள். அவர்கள் போனை எடுக்க அங்கே அனன்யா தயாராகிவிட்டாள். அவர்களை சந்திக்க அந்த நேரம் அவர்களிடமிருந்து போன் வந்தது. மேம், இன்னைக்கு சில சொந்த பிரச்சனைகளால் நம்ம சந்திப்பு ரத்தாகுது. அடுத்த தேதியை நாங்கள் அறிவிக்கிறோம். சீக்கிரம் சொல்லுங்க, நிறைய வேலைகள் பாக்கியா இருக்கு. சரி மேம், 20 வருஷங்களா உங்க கூடத்தானே இருக்கோம். அனன்யா கட் செய்ய அடுத்த தகவல் சாமிவேலுவை எதுவும் செய்ய முடியவில்லை, அவன் தப்பிவிட்டான் என்ற தகவல் அனன்யாவுக்கு பற்றி எரிந்தது. அனுப்பிய அடியாட்கள் கட்சி மாறிவிட்டார்கள் என தெரிந்தது. சாமிவேலு போலீசில் மாட்டக்கூடாது என்ற பதட்டம் வந்தது. அப்படியே உட்கார அடுத்த பெரிய முதலீட்டாளர்கள் நேரடி போன். நம்ம அக்ரிமெண்ட் கேன்சல் ஆகுது மேம். ஏன், என்ன காரணம்? இண்டஸ்ட்ரியில் உங்கள் பேர் சரியா இல்லை, முடிவுகளை சேர்மன் தேவராஜன் எடுக்கல, அவர் உங்கள் கைப்பொம்மை, வெறும் ரப்பர் ஸ்டாம்பாக இருக்காருன்னு டாக் வருது. லோட்டஸ் நம்பர் 1 காரணமாக உங்கள் ஷேர் வேல்யூ சரிஞ்சிருக்கு. அதனால் சேர்மன் வந்து நாளைக்கு பேசணும். மீட்டிங்கில் அவர் மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் வர வேண்டாம். என்னை வர வேண்டாம்னு சொல்ல நீ யாருடா? ஆத்திரத்தில் நாக்கு நுனி வரை வந்த சொற்களை அடக்கி கொண்டார். கூடாது, இது சரிவை சந்திக்கும் நேரம். உணர்ச்சி வசப்படாமல் பிரச்சனைகளை கையாள வேண்டும். ஒரு சந்திப்பு தள்ளி போகிறது, மற்றொரு சந்திப்புக்கு நான் வரக்கூடாது என்ற நிபந்தனை, பறிப்போன முதலிடம், சாமிவேலுவை அழிக்க முடியாத சூழல் அத்தனையும் 2 நாட்களில் எதிராகிவிட்டது. இதை உடனே சரி செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் சாம்ராஜ்யமே சரிந்துவிடும். உடனே மாமாவை தயார் செய்ய வேண்டும். அதே நேரம் லாவண்யா சொன்னதை கேட்டு அவளது உத்தரவுகளை பின்பற்றி இவர்களது அலுவலக கிளை ஒன்றுக்கு அந்த முதலீட்டாளர்கள் வந்துவிட்டார்கள். அவர்கள் பதட்டமாக இருந்தார்கள். உட்காருங்க, இத்தனை நாள் நீங்க வீனஸ் பக்கம் இருந்தீங்க, இப்ப நாங்க முதலிடத்துக்கு வந்ததும் நீங்க இந்த பக்கம் திரும்புறீங்க. வீனஸ் கம்பெனியோட கிரைம் ரேட் கூடிட்டே போகுது. அந்த சாமிவேலு அனன்யா ஆள் தலைமறைவு, போலீஸ் தேடுதுன்னு தகவல் வந்தது. நாங்களே பயந்துட்டோம். இப்போவும் நீங்க விரும்பினா லோட்டஸ்ல முதலீடு செய்யலாம், நாங்க கட்டாயப்படுத்தல. ஆனா தெளிவா 5 வருஷம் ஒப்பந்தம் போடணும். லாவண்யா சொல்ல அவர்கள் சம்மதிக்க பேச்சுவார்த்தை நடந்தது. 2 மணி நேர பேச்சுவார்த்தை முடிந்து அங்கேயே ஒப்பந்தம் கையெழுத்தானது. கை குலுக்கினார்கள். இனி நீங்க மீடியாவை கூப்பிட்டு அறிவிக்கலாம். அவர்கள் மிகப்பெரிய முதலீட்டாளர்கள். லாவண்யா தான் உங்க கூட இனி வர்த்தக தொடர்பை தொடர்வாங்க. அவர்கள் புறப்பட்டு போக லாவண்யாவுக்கு அப்பா மகன் நன்றி சொல்ல இன்னும் ஒரு பெரிய பாட்டி வெளியில இருக்கு. அதுவும் நம்ம கைக்கு வந்துட்டா வீனஸ் சரிவு வேகமாக தொடங்கிடும். அதுவும் நிறைய வேலைகள் இருக்கு சார், நான் புறப்படுறேன். லாவண்யா புறப்பட்டு போக, யாருப்பா இவ, எங்கிருந்து புறப்பட்டு ஒரு தேவதை மாதிரி வந்திருக்கா, ஏதாவது தெரியுமா? தெரியலப்பா, இவ நம்ம மேல பெருசா அன்பும் பாசமும் வச்சு நம்ம கம்பெனிக்கு வந்து சேரல. வீனஸால அழிஞ்சவன் பிரபு, அவன் குடும்பம் வீதிக்கு வந்திருக்கு. அந்த ஆவேசத்துல வீனஸ பழிவாங்க இவ களத்துல இறங்கியிருக்கா. அதுக்கு ஒரு கருவியா நம்ம கையெடுத்திருக்கா. நல்லது தானே. லாவண்யா நோக்கம் எது வேணுமானாலும் இருக்கட்டும். இதனால லாபம் அடைஞ்சு நம்ம கம்பெனி அவங்களோட பலமான கவச குண்டலங்களை பறிச்சு அவங்களை செயலிழக்க வச்சு நம்ம முதலிடத்துக்கு கொண்டு வந்துட்டாலே இவளை நாம எந்த காலத்திலும் இழக்கக்கூடாது. நம்மோட பல வருஷ கனவுகளை நனவாக்கின தேவதை லாவண்யா. அவ சொல்றதை கேட்டு நடப்போம், சரியா? அப்பா, இவ என் வாழ்க்கை துணையானா நான் உலக மகா அதிர்ஷ்டசாலி. அந்த ஆசையை வெளியில சொல்ல முடியல. உன் மனசு எனக்கு புரியுதுடா மகனே. அதுக்கான வாய்ப்பு வந்தா நம்மை விட ஆசீர்வதிக்கப்பட்டவங்க யாரும் இல்லைடா. வாய் விட்டு பேசாமல் மௌன மொழியில் அப்பா. பிள்ளையின் ஆசைகள் லாவண்யாவை சுற்றி சுழன்றது. தேவராஜன் போதை தெரியாமல் படுத்தி கிடக்க வாசலில் பைக் வந்து நின்றது. ரவி இறங்கினான். உள்ளே வந்தான். அம்மா கோகிலா பார்த்து ஓடி வர வந்தாள் வாசலுக்கு. வா ரவி, உன்னை பார்த்து மாச கணக்காச்சு. போன்ல மட்டும் பேசுற, மனசே தவிக்குது எனக்கு. வாப்பா, உனக்கு காஃபி கொண்டு வரேன். அதுக்கெல்லாம் நேரம் இல்லைம்மா. அந்த சண்டாளி ஆடுற ஆட்டம் எல்லை மீறி கம்பெனி முதல் இடத்தை இழந்தாச்சு பாத்தியா? எப்படிப்பா இழக்காம இருக்கும்? அந்த பிரபு எத்தனை நல்லவன். கம்பெனிக்காக மாடு மாதிரி உழைச்சான், விசுவாசமா இருந்தான். இவ சுய லாபத்துக்காக பழியை அவன் மேல திருப்பி அவனுக்கு துரோகி பட்டத்தை சுமத்தி அவனை தந்திரமா கொலை செய்யும். நான் உங்க அப்பா கிட்ட இதை எடுத்து சொல்லியும் எடுபடலையே. அந்த கொலைக்காரி சொல்றது தானே கேட்கிறார். நான் நியாயத்தை கேட்டதுக்கு புருஷன் கூட கேட்காம என்னை விரட்டி அடிச்சான். என் மேலையும் பழி சுமத்தினா. அவளுக்கு பதில் சொல்ல திருப்பி அடிக்க சரியான ஆள் வந்தாச்சு. போகட்டும், அப்பா எங்கே இப்ப? முதலிடம் போன அதிர்ச்சியில ஓவரா குடிச்சிருக்கார். அவர் பேசக்கூடாதுன்னு இன்னும் ஊத்தி கொடுத்து அவரை படுக்க வச்சிருக்கா. நான் நினைச்சது சரியா போச்சு. அந்த பிரபு விவகாரம் வரும்போது அவனை அடிச்ச ஆஸ்பத்திரியில போட்டப்ப அப்பா நிறுத்த சொன்னார். இவ கேட்கல. அப்பாவையும் அப்பா போதையிலையும் கிடத்தி ஆஸ்பத்திரியில வச்சு அவன் கதையை முடிச்சு மதுவுல கலந்த ஓவர் டோஸ் விஷமாகி உயிரை பறிச்சதா கதை கட்டினான். அந்த சாமிவேலு இவ ஆள். அவனை லோட்டஸ்ல விட்டு உளவாளியாக்கினது அப்பாவுக்கு பிடிக்கலை. அப்பாவும் போதை தோற்ற வெறியில அவ இருக்கா. ஒரு முதலீடு கை நழுவியாச்சு. இப்ப அடுத்த கட்ட சதியை அரங்கேற்ற போறா. அதுக்கு தான் அப்பாவை போதையில மூழ்க வைக்கிறா. இது விபரீதம், இதை தடுக்கணும், நீ வா. இருவரும் உள்ளே வர அவர் போதை தெளியும் நிலையில் இருந்தார். கோகிலா உள்ளே வந்து அருகில் அமர்ந்தார். நம்ம ரவி வந்திருக்கான். அவர் விசுக்கென தலை தூக்கினார். எதுக்கு வந்தான்? அவனை உடனே போக சொல்லு. அவன் துரோகி. யாரு துரோகி? என் பிள்ளை துரோகி இல்லை, நீங்க தான் துரோகி. உங்களை துரோகியாக்கி வச்சு அனன்யா படுபாவி. பேசாதே. அனன்யா பற்றி பேசினா நான் உன்னை உயிரோடு விடமாட்டேன். வேகமாக எழுந்து கோகிலாவின் கழுத்தை பிடிக்க அவர் பாய ரவி உள்ளே வந்தான். குறுக்கே கைகளை வைத்து அவரை தடுத்தான். அம்மாவை மேல கை வச்சா உன் கதையை முடிச்சுடுவேன். பெத்த பிள்ளைன்னு கூட பார்க்காம என் மேலையும் பழி சுமத்தி என்னை விரட்டி விட்ட. அவ பேச்ச கேட்டு என்ன காரணம்? நான் சொல்ல எனக்கே நாக்கு கூசுது. உனக்கு 60 நெருங்கியும் அந்த வெறி போகல. அதுக்கு சரியான தீனி போட்டு அந்த அவிசாரி உன்னை மயக்கத்துல வச்சிருக்கா. அம்மாவே வச்சுட்டு அதை பேச எனக்கு கூசுது. அவளுக்கு மானம் மரியாதையும் இல்லை. நம்பர் 1 இருக்கிற கம்பெனியை முழுமையா தன் வசம் கொண்டு வரணும். அதுக்காக எந்த எல்லைக்கும் அவ போவா. அம்மா எதிர்க்கல, அதனால அம்மாவை உயிரோட விட்டு வச்சிருக்கா. நான் எதிர்த்தேன், வெளியில அனுப்பிட்டான். இப்ப சரிவு தொடங்கியாச்சா? உன் விரலை உன் கண்களை குத்துதா? இப்ப முழிச்சுக்கோ. ஒரு முதலீட்டாளர் கைவிட்டு போயாச்சு, அடுத்த ஆளும் போயாச்சுன்னா சீட்டுக்கட்டு வீட்டு மாதிரி பொல பொலன்னு சரிஞ்சிடும் உன் சாம்ராஜ்யம். நீ இதை முதலிடத்துக்கு கொண்டு வர எத்தனை உழைச்சிருக்க. ஒரு பிரபுவோட மரணம் அதை மாற்றான் கைக்கு மாறிவிட்டாச்சு. காரணம் யாரு? அம்மாவை டம்மியாக்கி என்னை விரட்டி உன்னை போதைக்கும் காமத்துக்கும் பலியாக்கி இந்த சாம்ராஜ்யத்தை அவை பிடிக்க போறா. அதுக்கெல்லாம் நான் விடமாட்டேன். நீ விட்டாச்சு, நீ தோல்வி பாதையில கால் வச்சாச்சு. வெளியில போடா, இல்லைன்னா போலீஸை கூப்பிடுவேன். ரவி நீ போ, இந்த மனுஷனை அழிக்க ஒருத்தி வந்தாச்சு. வந்தவ அழிக்கலைமா, இருக்கிறவ தான் அழிக்கிறா. முடிஞ்சா பேசுமா. அது அடுத்த முதலீட்டாளர் அவ வரக்கூடாதுன்னு சொல்லி இவர் கூட மட்டும் பேச நினைக்கிறாங்க. அதை முறியடிக்க அனன்யா பெரிய சதிவலையை விரிப்பா. அவருக்கு சொல்லு நான் வரை. போனவன் திரும்பி வந்தான். இங்கிருந்து விரட்டப்பட்ட நான் சும்மா இருக்கல. உனக்கு ஒரு வீடியோ அனுப்புறமா, அந்த ஆள் தெளிஞ்ச பிறகு அதை காட்டு. ரவி போய்விட்டான். தேவராஜன் குளிக்க போனார். அம்மாவுக்கு அந்த நேரத்தில் வீடியோவை அனுப்பினான் ரவி. அம்மா அதை பார்த்து அதிர்ந்தாள். சாமிவேலின் நிஜமான வாக்குமூலம். அதை கேட்டு அம்மா ஆடி போனாள். உடனே அவருக்கு அதை அனுப்பினாள். சீக்கிரம் குளிச்சுட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்க. எத்தனை பெரிய துரோகம் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியுமா? அவர் மொபைலை வெளியே வைத்து விட்டு குளிக்க போயிருந்தார். சீக்கிரம் வாங்க. அவர் மொபைலை ஒரு கை வந்து எடுக்க அம்மா வேகமாக திரும்ப அனன்யா நின்றாள். யாருக்கு துரோகம் நடந்திருக்கு மாமியாரே? குற்றி. அதை அவர் பார்க்கணும். பார்த்துட்டா உன் லட்சணம் தெரிஞ்சிடும். அதை நான் முடிவு பண்றேன். நீ வெளியில இரு மாமியாரே. கோகிலாவை பலவந்தமாக பிடித்து அறைக்கு வெளியே கொண்டு வந்து விட்டால் கதவை சாத்தினாள். ஒரு குடும்பத்தையே அழிக்கிற நீ, பல குடும்பங்களை கண்ணீர் விட வைக்கிற நீ, அழியிறும் நேரம் வந்தாச்செடி. பத்தினி சாபமா மாமியாரே? பத்தினி விடுற கண்ணீர் பரத்தைக்கு புரியாதடி, அழிஞ்சிடுவ. அம்மா ரவிக்கு உடனே ஃபோன் செய்தாள். சொல்லுமா, அனுப்புனியா? அந்தா யா வந்துட்டாளா? அவர் ஃபோன் இப்போ அவ கையில். அவரே பார்க்க விட மாட்டா. ஆனால் அவ நிச்சயமா பாப்பா. வெறி அதிகமாகும் ரவி. என்ன பண்றதுன்னே தெரியலடா. கவலைப்படாதம்மா, இதுவும் நல்லதுக்குத்தான். ஆத்திரம் அதிகமானா அறிவு மழுங்கும், தப்பு தப்பான முடிவுகளை எடுக்க வைக்கும். அதைத்தான் இவ செய்ய போறா. மீதிய லாவண்யா பார்த்துப்பா. நீ சண்டை போட வேண்டாம், நாங்க பார்த்துக்கிறோம். உள்ளே அவர் போனில் சாமுவேலுவின் நிஜமான வாக்குமூலத்தை அனன்யா வீடியோ மூலம் பார்த்து கொண்டிருந்தாள்.